நம்முடைய கொள்கை எதிரி பிஜேபி, நம்முடைய அரசியல் எதிரி திமுக. சொல்லுங்க தோழர்களே, நம்முடைய கொள்கை எதிரி பிஜேபி, நம்முடைய அரசியல் எதிரி திமுக என்று ஒரு சிங்கம் கர்ஜிப்பதை போல இளைய தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு மதுரை மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க. அவர்களுடைய முதல் மாநாட்டிற்கும் இந்த இரண்டாவது மாநாட்டிற்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் மாநாட்டில் நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. சொல்லி கொடுத்து பேசுகிறாரு, சரியாக பேச தெரியல, சினிமா வசனங்களை போல பேசுகிறாருன்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் இந்த இரண்டாவது மாநாட்டில் ஒரு அரசியல் புரிதல், ஒரு அரசியல் அனுபவம் எல்லாத்தையுமே எங்கே போயிட்டு அரசியல் கற்றுட்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லலாம் இளைய தளபதி விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்து தனக்கான கொள்கைகளையும் முதல் மாநாட்டில் சொல்லியிருந்தாங்க. இந்த இரண்டாவது மாநாடு என்ன சொல்வார், என்ன செய்வார்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா தெளிவாக பேசியிருக்காங்க. அதாவது சமத்துவத்திற்கான ஒரு அரசியல் களமாகத்தான் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் இருக்கும், மக்களுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும், பெண்களுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும், குழந்தைகளுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும், முதியவர்களுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும்னு சொல்லி இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த அரசியலை நம்ம கேட்கும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் நமக்கே ஒரு இனம் புரியாத ஒரு ஆர்வம் அவர் மீது வருகிறது. தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கிறாரு. மதவாத சக்திகள் இந்தியாவினுடைய மக்களை கூறு போடக்கூடிய கொள்கைகளோடு இருக்கக்கூடிய பிஜேபியினுடன் எப்பொழுதும் எந்த நிலையிலும் சமரசம் செய்து கொண்டு கூட்டணி அமைக்க மாட்டோம். இரண்டாவதாக, சமத்துவம் சமத்துவம் என்று சொல்லிக்கொண்டு பல்வேறு ஆண்டுகளாக இந்தியாவில் நமது தமிழ்நாட்டில் முக்கியமாக மக்களுடைய வரிப்பணங்களை சுரண்டி கொண்டும் ஊழல் செய்து கொண்டும் வன்முறைகளை நிகழ்த்தி கொண்டும் முக்கியமாக மதுபானங்களை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு மதுபானத்தை ஒழிக்காமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக தான் மாநிலங்களை பொறுத்தவரையில் முதல் எதிரின்னு சொல்லி விஜய் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் தன்னுடைய நிலைப்பாடு சரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விஜய் இன்னைக்கு நம்ம சொல்லலாம். ஸோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, நிறைய கருத்துக்கள் பேசியிருக்கிறாரு. அம்பேத்கர் அவர்களை தன்னுடைய கொள்கை ஆசானில் ஒருவராக வைத்திருக்கும் பொழுதே கண்டிப்பாக விஜயுடைய அரசியல் எதிர்காலத்தில் செம்மையா இருக்குன்னு சொல்லி தோணுது. அவர் பேசக்கூடிய அரசியலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே அதிமுக வந்தது போதும், திமுக வந்து கொள்ளையடிச்சதும் போதும், அடுத்ததா ஒரு புது மனிதர் யாராக இருந்தால் என்ன, ஒரு புது மனிதர் வந்தால் போதும்னு சொல்லி தான் இன்னைக்கு எல்லாருடைய மக்கள் மனதிலுமே ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டிருக்கும். அந்த நிலைப்பாடு வெற்றி பெற்றால் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாதா? காமராஜரை தோற்கடித்தது சினிமாக்காரன் அல்ல, மக்கள் ஒரு அரசியல்காரன் தான். ஐயா நல்லக்கண்ணு அவர்களை தோற்கடித்ததும் சினிமாக்காரன் அல்ல, அதே ஒரு அரசியல்காரன் தான் அப்படின்னு சொல்லி நல்ல மனிதர்களை தோற்கடித்து நல்ல மனிதர்களை அரசியல் செய்ய விடாமல் செய்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஒரு அரசியல்வாதிகள் தான் அப்படின்னு தன்னுடைய தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் கொடுத்திருக்காங்க. விஜய் அவர்களுடைய இந்த ஒரு மாநாடு உண்மையிலுமே அவருடைய அரசியல் களத்தில் அடுத்த ஒரு பயணம்னே சொல்லலாம். கண்டிப்பாக வருங்காலத்தில் அவர் இளைய தளபதிங்கிற பட்டத்தை தூக்கிட்டு வருங்கால முதல்வர் அப்படிங்கிற பட்டத்தை கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு இருந்துச்சு. ஓட்டு அரசியலை மாற்றி காட்டுவோம், திமுகவுக்கு வைக்கக்கூடிய வேட்டு அரசியலாக மாற்றி காட்டுவோம்னு சொல்லி நிறைய பச்சை டைலாக்ல அழகாக சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயுமே அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சி செய்து நல்லாட்சி செய்கிற நல்லாட்சி செய்கிறேன்னு சொல்லி கொள்ளை கொள்ளையாக கொள்ளையடித்து தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பணங்களை கருப்பு பணமாக குவித்து வைத்திருக்கிறார்கள். அதனால் யாரோ ஒருவர் நல்ல மனிதர் விஜயகாந்தை நம் விட்டது போல இந்த ஒரு நல்ல மனிதரை விட்டுவிடக் கூடாது என்ற எண்ணம் வருகிறதா, அல்லது இல்லை இல்லை இவர் ஒரு அரசியல் கத்துக்குட்டி தான், இன்னும் அரசியலை நிறைய கத்துக்கணும் தான் அப்படிங்கிற எண்ணம் வருதாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எம்ஜிஆரை போல, காமராஜரை போல, அரசியலில் எதிர்கட்சி தலைவராக மட்டுமே இருந்த விஜயகாந்தை போல இந்த தமிழ்நாட்டில் நம்முடைய அரசியல் அனைத்து வித மக்களுக்குமான அரசியலாக இருக்கும்னு சொல்லி ஒரு சமத்துவ சிந்தனைக்கான அரசியல் சிந்தனையை பேசியிருக்கிறார் விஜய். அவர் பேசியிருக்கிறதுல ஒரு நல்லாவே அரசியல் தெளிவு கிடைச்சிருக்கு, அரசியல் புரிதல் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் கூட்டணி வைப்போம், பிஜேபி இருக்காது திமுகவும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கூட்டணியை அமைப்போம். யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று மறுபடியும் இந்த இரண்டாவது மாநாட்டில் விஜய் பேசியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் இருக்கவங்கள என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஒரு புது மனிதர் முதல்வர் ஆனால் தமிழ்நாடு நல்லா இருக்குங்கிற ஒரு சிந்தனை வருது. ஸோ எல்லா மக்களும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க விஜய் அவர்கள் வந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் பதிவு பண்ணுங்க. விஜய் ரசிகர்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உண்மையிலேயே விஜய் அவர்களுடைய பேச்சு தெளிவாக இருந்தது, தெளிவாக இருந்தது, தெளிவாக இருந்தது. ஒரு அரசியல் புரிதல் இருந்தது. அதனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்வதற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக சொல்லிக்கலாம். உங்களுடைய கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.